ஐயா பணவரவு அதிகரிக்குமா? மறைமுக பணவரவு அதிகரிக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. மறைமுகமாக நம்மளுக்கு பணவரவு தரணும்னா கண்டிப்பாக முன்னேற்றம் தரும். மறைமுக பணவரவுகள் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இது வரைக்கும் சரியான முறையில் கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முன்மதிப்பு என்று இது வரைக்கும் கேட்டிருக்குங்க. வங்கி வங்கி சார்ந்த விஷயத்தில் நான் லோன் கேட்டிருக்கேன், எனக்கு சரியான முறையில் கிடைக்குமா கிடைக்காதா எதிர்பார்த்துட்ருக்க ஒரு நல்ல பெத்த அமௌண்ட்டு நாம் எதிர்பார்த்துருந்தா கண்டிப்பாக கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறீர்கள். இந்த இருபத்தெட்டு நாட்களும் நல்ல வருமானம் மிகுதியாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த கடனை கொடுத்துட்டுனா எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்கள இந்த நேரத்தில் அதை சரி செய்யக்கூடிய கால அளவுக்கு நம்மளுக்கு பொன்பொருள் சேர்க்கைக்கு நம்மளுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்க போகுது. நான் சேல்ஸ் பண்ணாமல் வச்சுட்ருக்கேன் ஐயா, ஒரு இடத்த சேல்ஸ் பண்ணாமல் இருக்குதுன்னா இந்த நேரத்தில் சேல்ஸ் பண்ணால் அது நம்மளுக்கு கிடைக்குன்னா கன்ஃபார்மாக நீங்கள் இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் கைகூடக்கூடிய காலமாக வருது ஐயா. ஏன்னா ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்த புதனை நேரடியாக பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் அந்த அமைப்புகள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உறவுகள், கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு இந்த நேரத்தில் விடுபட்டு ஓரளவுக்கு அந்யூன்யத்தை, அதாவது எப்படி சொல்றதுன்னா அவங்க கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு கண்டகச்சனியால் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த கருத்து வேறுபாடெல்லாம் இப்போ மாறக்கூடிய காலமாகும். ஓரளவு பரவாயில்ல சாமி அப்படின்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகக்கூடிய அமைப்பை பெற்று தரப்போகுது. இந்த பதிவினை காண இருப்பதுன்னா சுக்கிர பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் இப்பொழுது இடம்பெயர்ந்து, அதாவது எப்படி சொல்றதுன்னா இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவோட தொடர்பு கொள்ளக்கூடிய காலம். அதாவது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இது வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உச்சம் பெறுவாரே சுக்கிர பகவான். ராகுவோட தொடர்பு கொண்டு பெரிய பாக்கியங்களை ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பெறப்போறாங்கன்னு பார்க்கலாம். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னென்ன கொடுக்க போகுது? நம்ம ராசிக்கு மூன்றாம் அதிபதி அவரே தான் நம்மளுக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுகின்றார். அவர் உச்சம் பெறக்கூடிய நாட்கள் இருபத்தெட்டு நாட்கள். நம்மளுக்கு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உச்சம் பெற்று ராகுவோட சம்பந்தப்பட போகிறார். இதில் என்னென்ன நடக்குதுன்னா, இந்த பெண்கள் விஷயத்தில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய நாட்களாகவும் இந்த நாட்கள் இருக்கும். மகளிர் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் நாம் எதனா கொடுக்கல் வாங்கல்ல இருந்தால் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய நாட்களாக இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்குது ஐயா. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும், வெளிநாடு பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகும். இது ராகுவோட சம்பந்தப்படும் போதெல்லாம் இந்த மாற்றங்களை கொடுக்கின்ற நாட்களாக இருக்கப்படும்.
ஐயா பணவரவு அதிகரிக்குமா? மறைமுக பணவரவு அதிகரிக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. மறைமுகமாக நம்மளுக்கு பணவரவு தரணும்னா கண்டிப்பாக முன்னேற்றம் தரும். மறைமுக பணவரவுகள் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இது வரைக்கும் சரியான முறையில் கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முன்மதிப்பு என்று இது வரைக்கும் கேட்டிருக்குங்க. வங்கி வங்கி சார்ந்த விஷயத்தில் நான் லோன் கேட்டிருக்கேன், எனக்கு சரியான முறையில் கிடைக்குமா கிடைக்காதா எதிர்பார்த்துட்ருக்க ஒரு நல்ல பெத்த அமௌண்ட்டு நாம் எதிர்பார்த்துருந்தா கண்டிப்பாக கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறீர்கள். இந்த இருபத்தெட்டு நாட்களும் நல்ல வருமானம் மிகுதியாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக சிந்தனைகளும் தழைத்தோங்கக்கூடிய காலமாக இருக்கும். இது வரைக்கும் சரியான முறையில் மாற்றங்கள் எடுக்கலை எனக்கு ஐயா, திடீர்னு ஒரு வருமானமே இல்லாமல் நான் வாழ்ந்துட்டுருக்கேன்னா திடீர் வருமானத்தை அனுபவிக்கின்ற காலமாக இந்த சிம்மராசிக்கு இருக்க போதுங்க. இந்த லாட்டரி சீட்டு, லாட்டரி யோகங்கள், மறைமுக வருமானம், இந்த இல்லீகலாக பிஸ்னஸ் பண்ணுறக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இது நல்ல முன்னேற்றத்தை தரும். இந்த டாக்ஸ் காட்டாமல் நம்மளுக்கெல்லாம் வருமானத்தை சம்பாதிக்கணும்னா நல்ல வருமானம், நிதி நிலைமை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்றது. இந்த டீ ஷாப், அது மாதிரி மருந்து மருந்து சார்ந்த விஷயங்கள் எல்லாம் விற்பனை பண்ணுறவங்களுக்கு, லிக்யூடு சார்ந்த விஷயங்களை விற்பனை பெற்று பெட்ரோலிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல கூடுதல் வருமானத்தை இந்த நேரத்தில் ஈட்டி தரும். ஒரு அமைப்பு நல்லா இருக்குதுன்னா இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராகுவோட சம்பந்தப்படும் போதெல்லாம் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த லக்ஸரி வாழ்க்கை. ஐயா நம்மளே நீண்ட நாளாக எதிர்பார்த்துங்கிறீங்க, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இந்த லக்ஸரி வாழ்க்கை வாழ முடியல, ஒரு பத்து நாளாவது எங்கன்னா போய் வெளியே நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியாலாம் நம்மளுக்கு இந்த நேரத்தில் வெளியூர் பயணங்களை அதிகரிக்கக்கூடிய நாட்களாகும். இந்த காலத்தில் கொஞ்சம் லக்ஸரியாக இருந்துட்டு தான் வருவோம், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாமே அப்படின்ற பயணத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நாட்களாக இந்த சுக்கிர பெயர்ச்சி கொடுக்க போகுது. இந்த உச்சம் பெறுகின்ற சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல தனவரவை அதிகரிக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லும். இந்த நேரத்தில் ஓரளவுக்கு வருமானம் தருகின்றது, நல்ல ஓரளவுக்கு பரவாயில்ல, சந்தோஷமாக இருக்கிறேங்க. கண்டக சனி, அஷ்டமத்து சனி எல்லாத்தையும் கடந்து ஓரளவுக்கு பரவாயில்லை, இதையும் தாண்டி நம்மளுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கின்ற ஒரு எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள், தீர்க்க முடியாத பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு இந்த நேரத்தில் தீர்க்கக்கூடிய காலம். வம்பு வழக்குகள் எதனா இருந்தால் இந்த நேரத்தில் விடுபடுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்குய்யா. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த கடனை கொடுத்துட்டுனா எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்கள இந்த நேரத்தில் அதை சரி செய்யக்கூடிய கால அளவுக்கு நம்மளுக்கு பொன்பொருள் சேர்க்கைக்கு நம்மளுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்க போகுது. நான் சேல்ஸ் பண்ணாமல் வச்சுட்ருக்கேன் ஐயா, ஒரு இடத்த சேல்ஸ் பண்ணாமல் இருக்குதுன்னா இந்த நேரத்தில் சேல்ஸ் பண்ணால் அது நம்மளுக்கு கிடைக்குன்னா கன்ஃபார்மாக நீங்கள் இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் கை கூடக்கூடிய காலமாக வருது ஐயா. ஏன்னா ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்த புதனை நேரடியாக பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் அந்த அமைப்புகள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வீடு வண்டி வாகனம் என்று சொல்கிற மாதிரி அந்த வீடு வண்டி வாகனங்கள்லாம் அமைப்புகள் நன்றாக உள்ளது.
இது வரைக்கும் தவறான விஷயங்கள் எதனா இருந்தால் அதிலிருந்து நீங்கள் மாற்றங்கள் ஏற்படுத்தி தந்துடும். தவறான பாதையோ தவறான விஷயங்களோ நம்மளுக்கு எதனா இருந்தால் அதெல்லாம் மாற்றத்தை தருகின்ற காலம். இந்த நேரத்தில் எட்டாம் இடத்துல வருகின்ற சுக்கிர பகவானாலையும் ராகு பகவான் தொடர்பு கொள்வதாலையும் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். இந்த காதல் விவகாரத்தில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த இல்லைகள் உறவுகள் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த உறவுகளில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த சிம்மராசிக்கு இருக்கிறது. காதல் வடையில் விந்துரு போகிறீங்க, திடீர் திருமணத்தையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். திடீர் திருமணத்தையும் இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தி விடும். இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு சற்று கவனத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய காலம். பருவ வயசில் நம்மளுக்கு வர்றதான், நான் இல்லைன்னு சொல்லலை, எல்லாருக்கும் வர்றதான். எல்லாருக்கும் எண்ணங்கள் காதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாருக்கும் வரணும். அதுதான் மனிதனுடைய இயல்பான குணம். எல்லா ஜீவராசிக்கு வர்றதான் இது. இந்த நேரத்தில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலமாகவும் இந்த காலத்து இருக்குதுய்யா. உறவுகள், கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு இந்த நேரத்தில் விடுபட்டு ஓரளவுக்கு அந்யூன்யத்தை, அதாவது எப்படி சொல்றதுன்னா அவங்கக்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு கண்டகச்சனியால் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த கருத்து வேறுபாடெல்லாம் இப்போ மாறக்கூடிய காலமாகும். ஓரளவு பரவாயில்ல சாமி அப்படின்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகக்கூடிய அமைப்பை பெற்று தரப்போகுது. இடம் இடம் சார்ந்த விஷயத்தில் நான் சேல்ஸ் ஆகலை, வீடு கூட சேல்ஸுக்கு போட்டிருக்கேன் ஐயா, எதுவும் சேல்ஸ் ஆகலை, வந்த வந்தால் ஓரளவுக்கு நான் பிரச்சனை நான் வெளியே வந்துடும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு நன்றாக உள்ளது. இது வரைக்கும் சேல்ஸ் மார்க்கெட்டிங் சரியாகவே இல்லை சாமி, வியாபாரம் என்ன சாமி ரொம்ப ரொம்ப பேஜாராகுது, படுத்துட்டு என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல கூடுதல் அமைப்பு. ஒரு ஆறு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு சேல்ஸிங் ஆகக்கூடிய அமைப்பு. திடீர் லாட்டரி யோகம், லாட்டரி சீட்டு வாங்குற பழக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. திடீர்னு பார்த்தோன்னா பம்பர் ஆஃபர் எதனா ஒன்று போட்டு நம்மளுக்கு அமௌண்ட்டு வர்றதுக்கான காலமாகவும் இந்த காலம் அமர்ந்துவிடும். ஓரளவுக்கு நல்லா இருக்குது சாமி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை தரக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் அமரல, அதனால உச்சம் பெறுவதால் ராகுவோட சம்பந்தப்படுவதால் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள், மனதில் இருந்து வந்த தேக்கமான நிலைமை, இதெல்லாம் நம்மளால் முடியுமா, இதெல்லாம் அடைச்சிட்டு நான் வெளியே வந்துடுவேனா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது மாற்றம் தரக்கூடிய காலம். இதெல்லாம் ஒரு மாற்றத்தை கொடுக்கின்ற அமைப்பாக கொடுக்குது. இது வரைக்கும் இல்லறத்தில் இருந்து வந்த சுகமாக நான் எதுவும் சரியான முறையில் வாங்கி போடலை, எதுக்கும் நான் சரியான முறையில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் செலவீனங்களும் இருந்து அது கட்டுக்குள்ளே வருகின்ற காலம். முதல்ல ஆரம்பத்தில் செலவீனங்களும் குடும்பத்துக்காக நாம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் கட்டுக்குள் வருகின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் வருகின்ற காலமாக இருக்குது. அதாவது தந்தையார் தந்தையார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். தந்தையார் உடல்நலத்திலேயோ மற்றபடி தாயார் உடல்நலத்திலையோ நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் இந்த நேரத்தில் நாம் அந்த நேரத்தில் கொஞ்சம் பயன்படுத்திக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. அந்த அம்மாவை வச்சுன்னு நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. அந்த சொத்துக்களோ சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு டேக் ஓவர் பண்ணுற மாதிரியோ, திடீர் லாட்டரி யோகம்னு சொல்கிற மாதிரி திடீர் லாட்டரி யோகமும் நம்மளுக்கு சேர்ந்துகின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் பெறுகின்றது.
சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை, கூடுதல் அமைப்பு. வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் இரவு நேர பயணத்தை இந்த நேரத்தில் தவறாமல் தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெறுவதால் வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ இரவு நேரத்தில் வானா இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது நம்மளுக்கு சால சிறந்தது. வெளியூர் பயணங்களோ இரவு நேரத்தில் வானாமல் பகலோடு நிறுத்திக்கலாம் அப்படின்ற எண்ணம். வண்டி வாகனத்தில் உஷாராக போயிட்டு உஷாராக வரணும். இந்த வேகமாக போடுறது, வேகமாக பைக்கில் ரேஸ் காட்டுறது இந்த நேரத்தில் அதெல்லாம் இருக்கக்கூடாது. தவறான விஷயத்துக்கு நாம் கைகோக்கின்ற காலமாகவும் மாறிவிடும். இவங்களுக்கு வடக்கு வடக்கு சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். வடக்கு பாகத்தில் அந்த நேரத்தில் இவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கின்ற இடமாகவும் மாறிவிடும். சிம்மராசிக்கு நல்ல முன்னேற்றத்தை காணலாம். பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை தரதாக இந்த இருபத்தெட்டு நாட்கள் இருக்க போது சுக்கிர பகவான் ஏற்கனவே இருக்க போகிறாரு. இருந்தாலும் ராகுவோட சம்பந்தப்படுகின்ற சுக்கிர பகவான் நல்ல உன்னதமான ஏற்றத்தை கொடுக்கின்ற அமைப்பாக தான் இந்த காலம் இருக்குது ஐயா. இது வரைக்கும் துன்பம் என்பது இல்லாமல் இருந்தால் துன்பத்தை விட்டு நாம் விலகுகின்ற காலம். இது வரைக்கும் துன்பத்தையே நான் அனுபவிச்சிட்டேயா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது மாறுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்றோம்.